GK Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கலந்த மாதமாக இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு ஆதாயத்தை பெருக்கக்கூடிய மாதம் தான். காரணம், ஜென்ம குரு உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கு. ஜென்ம குரு இருந்தாலே அலைச்சல் திருச்சல், அதில் வேற உச்சம் பெற்று இருந்தால் அப்போ மிகுந்த அலைச்சல் திருச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த ஜென்ம குருவாக இருப்பதும் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்குது, உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குது, அதுக்கப்புறம் உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்க்குது. இந்த பார்வைகள் வந்து உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை உண்டு பண்ணும். ஆனால் அக்டோபர் 27ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் பணியிடங்களில் வேலை செய்யும்போது எச்சரிக்கை அவசியம் கடைப்பிடிக்கணும். சக ஊழியர்கள்கிட்ட எந்த வாக்குவாதங்களும் ஏற்படாமல் பார்த்துக்கணும். குறிப்பாக உங்கள் வேலையில் மற்றவங்க குறை சொல்லும்போது அதை புன்சிரிப்போட ஏற்க பழகுங்க. அது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை உண்டு. மேலதிகாரிகளும் உங்களை அவ்வப்போது அலக்கழிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த முறை வந்து நீங்கள் வெறும் புன்சிரிப்பால் தான் நீங்கள் வந்து அதை வென்றாகக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. ஆனால் அதே சமயம் மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ் அவங்களுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் போராட்டமான காலமாகவே இருக்கலாம். ஆனாலும் போராட்டத்துடைய இறுதியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். அப்போது உத்தியோகஸ்தர்கள் இந்த மாதத்தை மிகுந்த எச்சரிக்கையோட தள்ள வேண்டியது அவசியம். நவம்பர் 3க்கு மேலே இந்த சூழ்நிலை மாறி உங்களுக்கு ஆதாயமான சூழ்நிலைகள் ஏற்படும். இணக்கமான சூழ்நிலை பணியிடத்தில் ஏற்படும். இதே தான் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நவம்பர் 3லேருந்து லாபங்கள் அதிகரிக்கும். அது வரைக்கும் நீங்கள் செய்கிற விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையோட செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா வேலைகள் வளர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போது எந்த ஒரு தொழிலுமே வளர்ந்துக்கிட்டே போனால் உங்களுக்கு வந்து செலவை வந்து அது அதிகம் இழுத்து விடும் இல்லையா? திட்டமிடல்கள் சரியாக இருந்தால் உங்களுடைய விரயங்கள். ஆனால் நவம்பர் 3க்கு மேலே நல்ல ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆடையாபரண தொழில்கள், சீசன் பிஸ்னஸ், தீபாவளி சம்பந்தப்பட்ட தொழில்களை மேற்கொள்வது, அதே நேரம் எரிபொருள், வாகன தொழில், மெக்கானிசம் இந்த சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் மிகுந்த சிறப்படையும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கணும். எச்சரிக்கை கடைபிடிச்சிங்கன்னா அதில் நஷ்டம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். லாபத்தை நீங்கள் சிறிது பார்க்கவும் செய்யலாம். ரியல் எஸ்டேட் தொழில்கள், கட்டுமான தொழில்கள் எல்லாத்துலேயுமே ஆதாயம் பார்க்கறதுக்கு இது வாய்ப்புகள் இந்த முறை அதிகம். அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வேலை செய்கிறவங்க நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நலம். நவம்பர் 3க்கு மேலே உங்களுக்கு அதனால் ஆதாயம் அதிகமாகும். குடும்பத்தில் உள்ளவங்க மன மகிழ்ச்சியை போராடித்தான் பெற வேண்டியதாக இருக்கும். அதனால் தேவையற்ற விவாதங்களோ வாக்குவாதத்தையோ குடும்பத்தில் குறைக்கிறது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணை கூட நல்ல புரிதல்கள் இருந்தாலும் அவ்வப்போது வர வாக்குவாதங்களை தவிர்க்க முடியாது. சகோதர சகோதரிகளுடைய அனுகூலம் பிள்ளைகளுடைய போக்கில் கவனம் வேணும். அவங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கவனத்தை எடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆரோக்கியம்னு வரும்போது நீங்கள் சம்பந்தமில்லாத உடல் வலிகளை அனுபவிக்கக்கூடும் அல்லது கடும் அலைச்சலால் ஏற்படக்கூடிய உடல் சோர்வை நீங்கள் அனுபவிக்கலாம். வாழ்க்கை துணைக்கும் இது பொருந்தும். தாயோடைய உடல்நிலையில நவம்பர் 3 வரைக்கும் அக்கறை தேவைப்படும். அதன் பிறகு அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். தந்தையுடைய ஆரோக்கியத்துல சிறிது கவனம் தேவைப்படும்னாலும் அச்சப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க கடுமையான எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நலம். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கிறது நல்லது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருப்போரூர் முருகன், திருப்பரங்குன்றத்து முருகன், வாராகி, காளி.